இருப்பது Dina Madai செய்திகள்.
கள்ளக்குறிச்சி மாவட்ட வங்கி பணியாளர்கள் சங்க மாவட்ட பொதுச் செயலாளர் கல்யாண சுந்தரம் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து வங்கிகளிலும் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், வாரத்தில் 5 நாட்கள் வேலை திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும், வங்கி ஊழியர்கள், அதிகாரிகள் சமூக விரோதிகளால் தாக்கப்படுவதை கண்டித்தும் பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும், பணிக்கொடை ரூபாய் 25 லட்சமாக உயர்த்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் செல்லத்துரை மத்திய கூட்டுறவு வங்கி நிர்வாகி முத்தையன், கிருஷ்ணன், கருப்பன், கோபி, காயத்ரி, நித்யா, சிவசங்கரி, வள்ளி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் ராதாகிருஷ்ணன் நன்றி கூறினார்.
முறைப்படி ஒத்துக்கொண்ட முறைப்படி ஒத்துக்கொண்ட முறைப்படி ஒத்துக்கொண்ட முறைப்படி PLI திட்டத்தை PLI திட்டத்தை PLI திட்டத்தை PLI திட்டத்தை அமல்படுத்து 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 அமல்படுத்து. வங்கியிலே பணியாற்றும் வங்கியிலே பணியாற்றும் வங்கியிலே பணியாற்றும் வங்கியிலே பணியாற்றும் ஊழியர் அதிகாரிகள் ஊழியர் அதிகாரிகள் ஊழியர் அதிகாரிகள் ஊழியர் அதிகாரிகள் போதுமான பாதுகாப்பு போதுமான பாதுகாப்பு போதுமான பாதுகாப்பு போதுமான பாதுகாப்பு வழங்கிடுக வழங்கிடுக வங்கி பணியாளருக்கு வழங்கிடுக
வங்கி பணியாளருக்கு வழங்கிடுக. ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு பிஜேபி அரசு ஒன்றிய அரசு பிஜேபி அரசு வங்கிகளில் காலியாக உள்ள வங்கிகளில் காலியாக உள்ள.